அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழவிருக்கக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி ஆவணி மாதம் பிறக்கிறதுங்க. இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியின் காரணமாக நடைபெறுகிறது. இந்த பெயர்ச்சி மட்டும் இல்லாமல் அது அடுத்து நிகழக்கூடிய அடுத்தடுத்து கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்துகிறது. ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் ஒரு சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது நன்மையை தரப்போகிறதா அல்லது தீமையை ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்ல சாதகமற்ற விளைவுகள் ஏற்படும், என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் அப்படிங்கிறத பத்தின தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கிறது. இந்த நேரம் அவங்களுடைய வாழ்வாதாரத்துல சில பல விஷயங்கள்ல திருப்பங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, திடீர் அனுகூலங்களும் அதிர்ஷ்டங்களும் பல நேரங்கள்ல கை கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த நேரத்துல பணவரவு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் சிறு கால தாமதத்தை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். குடும்பத்தில் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் சந்தோஷத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவிருக்காத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். விசேஷ நாட்கள்ல குடும்பத்தாருடைய ஒற்றுமை பலப்பட செய்யும். அதே மாதிரி உறவினர்களினுடைய வருகை இருக்கத்தான் செய்யும். அதன் காரணமா ஒரு புறம் மகிழ்ச்சி இருந்தாலும் ஒரு புறம் செலவினங்களும் இருக்கத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் முன்கூட்டியே அதற்கான திட்டமிடலோடு நடந்து கொள்ள பாருங்க. அதற்கு ஏற்றவாறு பட்ஜெட் போடுவதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துடன் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆன்மீக ரீதியான பயணங்கள் அதிக அளவில் மேற்கொள்வீங்க. இது தங்களுக்கு மன அமைதியையும் சந்தோஷத்தையும் உண்டு பண்ணலாம். அதே மாதிரி இறைவன் மீது அதீத நம்பிக்கையும் ஆர்வமும் தங்களுக்கு ஏற்படுவதன் காரணமா நிறைய விஷயங்கள்ல பரிகாரங்கள் மேற்கொள்வது, வழிபாடுகள் மேற்கொள்வது போன்ற விஷயங்கள்லையும் ஈடுபட ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெறலாம் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது
புதிய வாய்ப்புகள் வந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகத்தாங்க கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் பலருக்கும் பார்த்தோம் அப்படின்னா நினைச்சது ஒன்று நடப்பது ஒன்றாகவும் இருக்க பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில விஷயங்கள்ல நீங்க விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே சமயம் சில காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு மிகப்பெரிய சகாப்தத்தையே உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது அப்படின்னு இரண்டுமே உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்திலையுமே சிந்தித்து செயல்படுவது நன்மையை ஏற்படுத்துவதாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு சுப செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால கொஞ்சம் செலவுகள் விஷயத்துல கண்ணும் கருத்துமாக இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். வருமானம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கணிசமாக இருக்கும். அதாவது உங்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இருந்தாலும் செலவுகள் ஒருபுறம் அதிகரிப்பதன் காரணமாக உங்களுக்கு பண நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் செலவினங்கள் விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டங்க. இந்த நேரத்துல சில நேரங்கள்ல உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்படலாம். இருப்பினும் அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது, கோபப்படுவது உள்ளிட்டவற்றை தவிர்த்து மனதின் பலவீனங்களை சரி செய்ய முயற்சிகளை மேற்கொள்ள பாருங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்ய வேண்டும் அப்படின்னு திடீர்னு உந்துதலை கட்டுப்படுத்த வேண்டியதும் அவசியமான ஒன்று. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு திடீர் செலவுகளும் ஏற்படலாம். பூர்வீக சொத்துல இருந்த சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். அதே சமயம் தங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது எதிர்மறையான பலன்களை குடும்பத்துல ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் ஏற்கப்படுகிறது. அதே சமயம் அடுத்தடுத்து நிகழ்ந்திருக்கக்கூடிய முக்கிய கிரகங்களினுடைய முயற்சி அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதிலும் குறிப்பாக குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு இடத்தில் வேலை செய்யும்படியான சூழ்நிலையையும் அது ஏற்படுத்தலாம். இருப்பினும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது அப்படின்னும் சொல்லலாம். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது அவசியம். தேவையில்லாத விஷயங்களை பெரிதாக்காம விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. குழந்தைகள் விஷயத்துல செலவுகள் அதிகரிக்கத்தாங்க செய்யும். தாயாரின் உடல் நலத்துல கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியும் இருக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் தடைபட்டு கொண்டிருந்த, அப்படி இல்லைன்னா தாமதமாகி கொண்டிருந்த சுப நிகழ்வுகள் நல்ல விதமாக நடந்து முடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். தங்களுக்கு உத்தியோகம் ரீதியான விஷயங்கள்ல அதிகப்படியான மாற்றங்கள் இருக்குங்க. அதாவது உத்தியோகத்துல வேலை சுமை அதிகரிக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள்ல பெரிதா பாதிப்பு எதுவும் வராது அப்படின்னாலும் கூட உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதல் கவனத்தோடு ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்த வேண்டியது முக்கியம்.
தங்களுடைய காதல் துணை அவருடன் நீண்ட போதுமான நேரத்தை செலவிடவில்லை அப்படின்னு கோபித்துக் கொள்வாங்க. அவரது உணர்வுகளுக்கு மதிப்பு அளிக்கவில்லை என கடிந்தும் கொள்வாங்க. தங்களுடைய தொழில் வாழ்க்கைக்கு அளிக்கக்கூடிய முக்கியத்துவத்தை காதல் உறவுக்கும் அளிக்க பாருங்க. இந்த பிரச்சனைகளை எளிதாக தவிர்க்கலாம். திருமணம் முடித்தவர்கள் தங்கள் மனைவி மக்களுடன் போதுமான நேரத்தை செலவிடுவது நல்லது. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடன் போதுமான நேரத்தை செலவிடுவது பணியிடத்தில் உண்டான அலைச்சலை குறைப்பதோடு வாழ்க்கையில மன அமைதி காணவும் உதவி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இன்றைய காலகட்டம் தங்களுடைய எதிர்காலம் குறித்து முக்கிய முடிவு எடுக்க வேண்டிய ஒரு காலமாகவே இருக்கும். குறிப்பாக தன்னுடைய திருமண வாழ்க்கை குறித்து முக்கிய முடிவு எடுக்க வேண்டிய தினமாகவும் இருக்க பெறலாம். அதே போன்று தங்களுடைய தொழில் வளர்ச்சி தொடர்பான முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயமும் உண்டாகலாம். தங்களுடைய எதிர்காலம் சார்ந்த முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் ஒன்றுக்கு பல முறை சிந்திக்க பாருங்க. அது மட்டும் இல்லாம அனுபவம் உள்ளவர்களின் பரிந்துரை பெற்று அதன் பிறகு முடிவுகளை ஏற்பது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வீண் செலவுகள் அதிகமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் செலவினங்கள் விஷயத்துல அதிகமான கவனம் தேவை அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். தொழில் வியாபாரத்தில் லாபம் குறையவும் ஆரம்பிக்கலாம். பணவரத்து ஓரளவுக்கு சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆர்டர்கள் வருவது சிலருக்கு தாமதப்படதாங்க செய்யும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. போட்டிகள் குறையலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படுங்க. சக ஊழியர்களிடம் இருந்த மன வருத்தங்கள் நீங்க பெறுவீங்க. மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிக்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையின் பேச்சு கேட்டு செயல்பட வேண்டியதாகவும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வதும் நல்லது.
உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய உதவிகள் தாமதமும் படலாம். அதே மாதிரி கூடுதலாக செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமா விரும்பியபடி காரியத்தை செய்து முடிச்சிடுவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க பாருங்க. வேலை தவறி உணவுகளை உண்ணும்படி நேரலாம். தொழில திடீர் போட்டி இருக்குங்க. வீண் வார்த்தைகளை பேசுறதை தவிர்த்து கொள்ளுங்க. மன நிறைவடைவதற்காக கூடுதலாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். அதே போல அதிகம் பணியாற்றுவதால் உடல் சோர்வடையவும் நேரலாம். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. எடுத்துக்கொண்ட வேலைகளில் ஏதாவது வேண்டாத பிரச்சனை தலை தூக்கலாம். அதனால எதிலுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது அவசியமாகிறது. தங்களின் கடுமையான பணிகளையும் எளிதாக செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை பலருக்கும் உருவாகலாம். அதே சமயம் சுக்கிரனினுடைய சஞ்சாரம் பணவரத்தை தருங்க. உடல் ஆரோக்கியத்துல அதீத கவனமாக இருக்க பாருங்க. தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் உஷாராயிருங்க. வீண் செலவுகள் உண்டாகலாம். சூரியனினுடைய சஞ்சாரத்தால எதிர்ப்புகள் நீங்கி காரிய அனுகூலங்கள் உருவாக செய்யும். நீண்ட தூர பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாக நிதிநிலை உயரும். கடன் பிரச்சனைகள் குறையும். தொழில் போட்டிகள் விலக ஆரம்பிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகளும் விலக ஆரம்பிக்கும்.